SMART Train Ticket சாதாரண 2ஆம் 3ஆம் வகுப்பு பயணச்சீட்டுகளை இனிமேல் புகையிரத நிலையங்களில் வரிசையில் நின்று பெற்றுக்கொள்ள தேவையில்லை. அதற்காகவே புதிய ஸ்மார்ட் டிக்கெட் வசதி இலங்கை புகையிரத திணைக்களத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட லிங்க் ஊடாக சென்று லாகின் செய்து நீங்கள் பிரயாணம் செய்ய இருக்கும் வகுப்பு, திகதி, நிலையம், பயணிகள் எண்ணிக்கை என்பவற்றை தெரிவு செய்ய வேண்டும். பின்னர் அதற்குரிய கட்டணங்களை வங்கி அட்டைகள், visa, master கார்டு மூலம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்திய பின் QR கோட்டில் உள்ள ஸ்மார்ட் டிக்கெட் கிடைக்கப்பெறும். அதனை புகையிரத சீட்டு பரிசோதகரிடம் காண்பித்து பிரயாணங்களை மேற்கொள்ள முடியும். அனைத்து புகையிரத நிலையங்களிலும் ஸ்மார்ட் டிக்கெட்டுகளை பரிசோதனை செய்வதற்காக அதற்குரிய உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.